பாண்டிச்சேரியில அப்ப கொள்கை நிலைப்பாடை மாத்திட்டோமா? அங்க அரசியல் எதிரி யாரு? கொள்கை எதிரி பாஜக எனக்கு புரியுது. அரசியல் எதிரி யாரு? இல்ல அரசியல் எதிரியே இல்லாத மாநிலமாக பாண்டிச்சேரி இருக்கா? இல்ல அங்கேயும் அரசியல் எதிரி வந்து இல்ல இங்க வேற மாதிரி எதிர்கட்சியை தான் நாங்க இங்க அரசியல் எதிரியா எடுத்துக்கிறோம்னு சொல்லி சொல்றாங்களா? இப்ப இந்த மாதிரியான குழப்பங்கள் நிச்சயமா இருக்கின்றது.
குழப்பம்.
விஜய் அவர்கள் உண்மையிலே அங்கே ஆட்சி அமைக்க போறாரு அப்படின்னு ஒரு பிளான் இருந்துச்சுன்னா இங்க இருக்கிற அந்த அரசாங்கத்தை சுட்டி காட்டி பேசி நான் ஒரு நல்லாட்சி கொடுப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கணும். ஏன்னா ஒரு பக்கம் என்ன சொல்றாரு, எம்ஜிஆர் இனம் கண்டது இந்த மாநிலம் தான், எங்க மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்லி சொல்றாரு.
ஆமா.
மிஸ் பண்ணிடாத அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ஆட்சி வரணும். அதை ஒரிஜினா இன்னும் ஒரு படி மேல போறாரு. அடுத்த 50 வருடத்திற்கான புதுச்சேரியின் வரலாற்றை மாற்ற போறாரு எங்க தலைவருங்கிறார்.
ம்.
இப்ப சமீபத்திய வரலாறே உங்களுக்கு தெரியல, 2024 என்ன நடந்துச்சுன்னு உங்க தலைவர் தெரியாம தான் பேசிட்டு இருக்காரு.
ம். தெரியல.
50 வருஷத்துக்கு எங்க தலைவர் பிளான் கொடுக்க போறாரு.
ம்.
காத்தை யாராவது அடக்க முடியுமா? காத்தை யாருமே அடக்கல. காத்து தான் படுத்து தூங்கிட்டு இருக்கு.
ம்.
காத்தை எழுப்புறதா இங்க பிரச்சனையா இருக்குங்கிறதா இங்க சிக்கலா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு பில்டப் எல்லாம் கொடுத்துட்டு விஜய் அவர்கள் அதுக்கு டெலிவரி பண்றாருன்னு கேட்டீங்கன்னா இல்ல, டெலிவரியே பண்ணலன்னு தான்.
பண்ணல.